காவியாவும் பார்வதியும் அக்கா தங்கச்சியா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு சொல்லியிருந்தாங்களே எபிசோடில். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் 25 இன்னைக்கு எபிசோடில் வந்து காவியாவை வந்து எனக்கு அக்கா மாதிரி தெரியுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பார்வதியும் வந்து எனக்கு வந்து ஒரு சிஸ்டர் ஃபீல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதியை பார்த்து வந்து சொன்னாங்கல்ல காவியா. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ரெண்டு பேரும் வந்து ஒரிஜினலாகவே வந்து சிஸ்டர்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. எப்படிப்பா அப்படின்னு பார்த்தோம்னா, காவியா வந்து அவளுக்கு வந்து அப்பா யார், ஃபேமிலி யார் அப்படிங்கிறது தெரியும். அவள் வந்து ஒரு பெரிய பணக்கார வீட்டில் பிறந்த பொண்ணு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் வந்து பார்வதிக்கு பேரண்ட்ஸ் யாருன்னு அப்படிங்கிறது தெரியாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் வந்து ஒரு ஆசிரமத்தில் வளர்ந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்க, அவள் வந்து எங்கே பிறந்தா யாருக்கு பிறந்தா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாது. அது மூலிமா வந்து நம்ம ஒரு கெஸ் பண்ணலாம்ப்பா, இவன் வந்து காவியாவோட சிஸ்டர், ஓன் சிஸ்டர் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு தோணுது. அவளுமே வந்து சொல்லியிருந்தா, இது வந்து உங்கள் குழந்தை மட்டும் இல்லை, எனக்குமே உன் குழந்தை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்த நிலையில் இதை வந்து பின்னாடி கனெக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இவங்க இங்கே இருக்கிறது, அதாவது இந்த காவியா வந்து இங்கே இருக்கிறா அப்படிங்கிறத அவங்க பேரண்ட்ஸ் வந்து கண்டுபிடிச்சி வந்து பார்க்குறப்ப வந்து எங்கள் ஒரு பொண்ணையே இப்படி பண்ணிட்டோம், ரெண்டாவது பொண்ணு இந்த பொண்ணை வந்து உசுரோட விட்டு வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப தான் வந்து தெரிய போகுது, இவ தான் வந்து மொத பொண்ணு அப்படிங்கிற மாதிரி எதுவும் தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்க ரெண்டு பேரும் ரியல் சிஸ்டர்ஸாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இருந்தால் பெரிய ஷாக் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மீனா பாட்டிக்கு தான். ஏன்னா வந்து இவ்வளோ நாளாக வந்து அசிங்கப்படுத்திட்டு இருந்தாங்க, யாருன்னு தெரியாது, எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் வந்து
இப்போ ஸ்ருதியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதெல்லாம் வந்து சால்வ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அப்படி ஒரு விஷயம் நடந்தால் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள். இல்லை இதெல்லாம் சும்மா சொன்னதுப்பா, அதை வச்சு ஒரு கதையை கட்டாதீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி பரவாயில்ல, கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.